எடப்பாடி அருகே உள்ள வேம்பனேரி ஐயனாரப்பன் திருக்கோவிலில் இன்று மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. இந்த மஞ்சுவிரட்டில் மூன்று பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் முகத்தில் பலத்த காயம் ஏற்பட்ட மணியக்காரன்பாளையம் பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் மற்றும் சண்முகநாதன் ஆகியோர் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மதுரை அலங்காநல்லூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் சிறந்த காளைக்கான முதல் பரிசு பெற்ற சேலம் பாகுபலி காளை. முதல் பரிசாக காளையின் உரிமையாளர் மோகனுக்கு டிராக்டர் பரிசு வழங்கப்பட்டது. சேலம் நெத்திமேடு கரிய பெருமாள் கரடு ஞானதண்டாயுதபாணி திருக்கோவிலில் கரிநாள் உற்சவர் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டார். ஏராளமான பக்தர்கள் இன்று காலையில் இருந்து கரிய பெருமாள் கரட்டில் ஏறி பெருமாளை தரிசித்து வந்தனர். சேலம் மட்டுமன்றி வெளியூர் மக்களும் இந்த கோவிலுக்கு வருகை புரிந்தனர்.
கடைகளில் கூட்டம் நிறைய இருக்கு. அவங்க கூட்டிட்டு வந்த குழந்தைகளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க.
ஆத்தூர் அடுத்துள்ள கூலமேட்டில் நாளை பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது. இதற்கான முன்னேற்பாடு பணிகளை சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சேலத்தில் கரி நாளையொட்டி மாநகரின் பல்வேறு பகுதிகளில் உள்ள இறைச்சி கடைகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. இறைச்சியின் விலையை நூறு முதல் இருநூறு வரை உயர்த்தி வியாபாரிகள் விற்பனை செய்தனர். இருப்பினும் விலையை பொருட்படுத்தாமல் மக்கள் இறைச்சி வாங்கிச் சென்றனர். அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் மு. தம்பிதுரை தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஏத்தாப்பூர் பேரூராட்சியின் நியாய விலைக் கடை பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. இந்த புதிய நியாய விலை கடையை அதிமுக புறநகர் மாவட்ட செயலாளர் ஆர். இளங்கோவன் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். தம்மம்பட்டி அருகே உலிபுரம், கொண்டையம்பள்ளி ஆகிய பகுதிகளில் இன்று காலை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனுமதி இல்லாமல் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் மாடுபிடி வீரர்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு மாடுகளை பார்வையிட்ட மக்கள் அனைவரையும் மாடு மூட்டியதில் ஒருவர் உயிரிழந்தார். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து ஆத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு மதுபான கடைகள் மூடப்பட்டிருந்த நிலையில் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்ததாக வீராணம் பகுதியைச் சேர்ந்த லட்சுமி மற்றும் செல்லும் ஆகிய இருவர் கைது செய்யப்பட்டனர். அதேபோல் ஆட்டையாம்பட்டி பகுதியில் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்ததாக கண்ணன் என்பவரை ஆட்டையாம்பட்டி போலீசார் கைது செய்தனர். சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே அரசு போக்குவரத்து கழக பணிமனை அமைந்துள்ளது. இன்று தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. திமுகவைச் சேர்ந்த தொழிற்சங்கத்தினர் சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர்.
இந்த விழாவில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் கலந்து கொண்டு தொழிலாளர்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து பரிசு வழங்கினார். பொங்கல் பண்டிகையின் காணும் பொங்கல் தினமான இன்று மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் எருது விடும் போட்டி, மஞ்சுவிரட்டு ஆகியவை நடைபெற்றது. இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர்.
மாடுபிடி வீரனா போய் ஓரமா நில்லு குட்டிப்பியா, ஏறி குட்டிப்பியா, நிக்காதீங்க, மாடு வரும்ல, எப்படி பொம்மை போடுறது? யாருதாலும் செல்லு, கேமரா செல்லு, டச்சு செல்லு தான். யாருதான்?
ஆளுநர் சார்பாக ஏஎஸ்ஆர் சைக்கிள் ஒன்று பரிசாக வழங்கப்படும். குடிநீர் வீரர்களுக்கு
ஏய் முட்டி பிடிச்சிடா, ஏ முட்டி பிடிச்சிடா, ஏ முட்டி பிடிச்சிடா.
திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு சேலம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கொண்டலாம்பட்டி அருகே உள்ள கரபுரநாதர் கோவிலில் உள்ள ஔவை பிராட்டியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் வளர்ச்சி பிரிவு சார்பாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.